ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் கடையில், அதாவது ரெடிமேடு ஹோல்சேல் தயாரிக்கிற கடையில் ஒயிட் கலர் டாப், அதாவது பேண்ட்டு டாப்பு யாரும் வேணால் வாங்கிக்கோங்க.
லைட்டு தச்சது மடிச்சது எது இருக்கா? இல்லை, ஒரு பேண்ட் எடுத்து அப்படி கையில் காமி.
சைஸ் வந்து இருபத்தி ஆறு டு நாற்பது வரைக்குமே நாங்கள் ரெடி பண்ணுறோம்.
ஆ,
ரேட் வாரியாக, சைஸ் வாரியாக ரேட் இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நர்சிங் போகிற பிள்ளைங்க, என்ன ஒயிட் கலர் நான் காமனாக யூனிஃபார்மாக போட்டு போகிற பிள்ளைங்க எதுவும் வேணால் கேட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வேணுங்கிறவங்க இது ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கும். இல்லை நான் ரீட்டைல் விற்க போகிறேன் அப்படின்னாலும் நாங்கள் கொடுக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு சட்டையை பரட்டி அப்படி மேலே வை.
இது நாங்கள் வீட்டிலையே, அதாவது கடை வச்சு வீட்டிலையே தயார் பண்ணுறதுங்க.
ஒரே ஒரு
கடைங்களுக்கும் போடுறோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஹோல்சேல் முறையில் குறைக்கப்படுங்க. இது போக ஷிப்பிங் சார்ஜு அஞ்சு பீஸ்க்கு மேலே வாங்கினா ஃப்ரீங்க.
அப்படி மேலே சும்மா மடக்கி மடக்கி
கண்டிப்பாக வந்து பாருங்கள். நாங்கள் ஹோல்சேலாக பண்ணுறதுனால கம்மி ரேட்டுக்கு நல்லா பண்ணி கொடுக்கோம். குறைஞ்சது ஹோல்சேல் ரேட்டுங்கிறது வந்து நம்ம ஐநூறுரூவாவில் ஆரம்பித்து அறநூற்றம்பது ரூபா வரைக்குமே கொடுக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.
சைஸை லைட்டாக வளைச்சி போட்டு
தையல் ஃபென்சிங் எல்லாம் நல்லா பண்ணி கொடுப்போம். இது வந்து பரட்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
லைட்டாக திருப்பி நம்பரை நல்லா இழுத்துக்கோங்க.
என்ன சைஸ்ன்னு பாப்பா காமிக்கா பாருங்கள். இது வந்து முப்பத்தாறாம் நம்பர் பீஸு.
போட்டுக்கோங்க மறைக்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தையல் ஃபினிஷிங் வந்து ரெடிமேடு தானே, சீப்பாக இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. எல்லா விதத்துலேயுமே தையல் ஃபினிஷிங் ரொம்ப பக்காவாக பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆர்டர் வாங்கி அளவெடுத்து தைக்க முடியாத பிள்ளைங்க கண்டிப்பாக வாங்கி போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.